நாங்க இதை குடிச்சிட்டு சாகணுமா மதுபாட்டிலில் மிதந்த புழு முட்டையால் கொந்தளித்த மது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கீழவளம் அரசு டாஸ்மாக் கடையில் சிகாமணி என்பவர் மது மதுபாட்டில் வாங்கியுள்ளார் அந்த மதுபானத்தில் கண்டறிந்த அவர் மற்றும் அங்கிருந்த மது பிரியர்கள் ஒன்று கூடி அரசு சூப்பர்வைசர் சம்பத் மற்றும் கடந்த மாதம் ஊழியர்களிடம் சண்டையிட்டு தற்காலிக பணியில் நீடித்து வரும் ஆனால் மீண்டும் அரசாணை வழங்காமல் கடையில் பணிபுரிந்து வரும் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட சூப்பர்வைசர் கமலக்கண்ணன் சக்திவேல் தன்ராஜ் மற்றும் வெளியாட்கள் கணேஷ் ராஜ்குமார் ஆகியோரிடம் இதுகுறித்து கேட்டுள்ளனர் அதற்கு மது பிரியர்களை தகாத வார்த்தையால் திட்டியது மட்டுமல்லாமல் இது அரசு மதுபான கடை எங்களிடம் பேசாதீர்கள் எதுவும் செய்ய முடியாது உங்களால் முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறியதாக குற்றம் சாட்டுகின்றனர் மேலும் பத்து ரூபாய் மேல் வாங்குவது பகல்குள்ளை என்றும் ஏழை மக்களின் வயிற்றில் அடித்து தரமற்ற மதுபானங்களை கொடுக்கிறார்கள் இதை குடித்துவிட்டு நாங்கள் சாக வேண்டுமா என்று மது பிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் <laughs> மேலும் அரசு மது பாட்டில்களில் புழு முட்டைகள் மிதக்கும் சம்பவம் மது பிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது ஏற்கனவே தமிழக அரசு விற்பனை செய்யும் மது விஷயத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இது போன்ற தரமற்ற மது விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் மத்தியில் அரசு டாஸ்மாக் நிர்வாகம் மீது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது நான் கக்கில் பட்டேன் கீழ்வாளம் பக்கத்தில் ஒயின் ஷாப்புக்கு போனேன் ஒரு கோட்ரு வாங்கினேன் விவசாயம் என்ன கோட்ரு வாங்கி குடிக்கிறதுக்கு போக சொல்ல குடிக்கலான்னு காருக்கு திறக்கலான்னு போனேன் பார்த்தா முட்டை இட்டுக்குது அதில் முட்டை இட்டுது என்னான்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு திரும்ப வாங்கி ஷாப்பில் போய் கேட்குறேன் என்னயா முட்டை இட்டுக்குது இதில் எப்படி வருதுன்னு கேட்டேன் நீ எங்கே என்ன பண்ணுறே பண்ண கவர்மெண்ட் சரக்குல நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறேன் முட்டை எப்படி ஈடும் கவர்மெண்ட் சரக்குல கல செக் பண்ணுறாங்க எல்லாமும் பண்றாங்க இதுல எப்படி முட்டை இடம் கேட்டான் நீ எங்க வேணாலும் போய் பாத்துக்கியான்னு சொல்றான் அந்த என்னையா இப்படி சொல்கிறேன்னு நாங்கள் திருப்பும் கேட்குறோம் அப்ப நாங்கள் குடிச்சிட்டு செத்து பண்ணுமா இல்ல ஒரு ரூபாய் கடன் நீ நான் சும்மா தரியா அப்படின்னு கேட்குறான் இந்த வேலையை பார்க்காத வேலை என்னவோ அதை போய் பாருன்னு சொல்கிறான் என்கிட்ட கேமரால நான் வாங்கி நேச்சரா பாரு கேமரா தட்டி பாருன்னு சொல்கிறான் அவன் என்ன பண்ணிட்டான் ஆஃப் பண்ணிட்டான் நான் வாங்க சொல்ல கேமரா ஓப்பன் இருக்குது நாங்க சண்டை போட சொல்ல கேமரா ஆஃப் பண்ணிட்டான் ஆ அது கிடையாது நீ எங்க என்ன பண்ணிக்க கேமரா இன்னைக்கு ஆஃப் பண்ணிட்டோம் ஒன்னும் அது கரண்ட் இல்லை இது இது இல்லைன்னு சொல்றான் அவன் அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து கரண்ட் வந்துச்சுன்னு ஓபன் பண்றான் அப்போ எப்படி அர்த்தம் எப்படி நீ எங்க போய் கேக்குறீ கவர்மெண்ட் சார் இருக்குது நீ எங்க கேக்குறன்னா நான் சொன்ன மூணு பொட்டி கொடுத்தான பிரிய அதுலயும் மாற்றி வராதா நீ ஏன் மூணு பொட்டி கொடுக்குற எங்க கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி அவனை கேட்குறான் ஓ அந்த கதையில் எங்க எடுத்துன்னு வராத நீ போ வேலையை பார்த்துன்னு போ நீ எங்க ரிப்போர்ட் பண்ணு நீ எங்க பேசுகிறே பேசுன்றான் நாங்கள் எப்போ பேசுகிறோம் பேசுறோம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டான் அவன் தான் ஒன்றுமே எனக்கு கூடிய பைசா சாருக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது கூடாது எங்களுக்கு நாங்கள் ஒரு முடி நாற்று பேசாதான் எங்களுக்கு கஷ்டம் இது கேளு மரம் வட்டம் தண்ணி குடிக்கிறோம் கொடுத்தாலும் எங்க கஷ்டத்தை எங்களுக்கு தான் தெரியுது நீ உக்காந்துக்கின்னு ஒரு பாட்டிலுக்கு நூத்தி பத்து ரூபாய் நூத்தி அறுநூறுபான்னு நீ வாங்கி வித்துட்டு நீ லாபம் சேம்பரிச்சுட்டா ஏமண்டாட்டி புள்ள எங்க பொண்ணு எல்லாம் எப்படி போய்க்கிறது அப்ப இதை வச்சு குடிக்கணுமா கேக்கிறோம் எங்களுக்கு நிரூபிக்கிறோம் அதை அதனுங்க கேட்கறதுக்கு தகுந்த பதில் நீ ஒன்றும் பண்ண முடியாது இப்போ எங்கே கிச்சிக்கிற கவர்மெண்ட் சாருக்கு ஏன்றான் அவன் உங்கள் பேர் என் சிகாமணி போடு